வணக்கம், வாழ்க வளமுடன். தெய்வீக மூலிகைகள், தலவிருட்சங்கள், நமது முன்னோர்களின் நுட்பமான அறிவு, இதை பற்றி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது மாவிலங்க மரம். இது ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திபனூர் அருள்மிகு மீனாட்சி அம்மன் உடனுறை அருள்மிகு சொக்கநாதர் கோயிலில் தலவிருட்சமாக இருப்பது மாவிலங்க மரம். இந்த தெய்வீக மூலிகை மாவிலங்க மரத்தோட பயன் என்னன்னு பார்ப்போம். தமிழகத்தின் எல்லா பகுதியிலும் காணக்கூடிய மரங்களில் ஒன்று மாவிலங்கை. அடர்ந்த காடுகளிலும் சமவெளியிலும் ஈரம் மிகுந்த நிலத்திலும் வளரக்கூடியது. சுமார் 12 முதல் 14 மீட்டர் உயரம் வரை வளரும். பிப்ரவரி மாதத்தில் இலைகள் உதிர்க்கும். இதனை கொண்டு தீக்குச்சிகள் தயாரிக்கிறார்கள். உடலுக்கு சிறு மற்றும் பெரு நோய்கள் பலவற்றை நீக்கவும் இந்த மரம் பயன்படுகிறது. இந்தியா மட்டுமில்லாமல் இலங்கை, மியான்மர் நாடுகளிலும் வளர்கிறது. இதற்கு வில்வபத்திரி, மாவிப்பட்டை, அதிசரணம், மாவிலங்கம், வரணி என்று பல பெயர்கள் ஒன்று. ஆயுர்வேத மருத்துவத்தில் இது வருணா என்று அழைக்கப்படுகிறது. வெண்மையான மலர்களை கொண்டிருக்கும் இம்மரத்தின் இலைகள் 3 இலைகள் ஒன்றாக சேர்ந்து கூட்டிலை போல அமைந்திருக்கும். இம்மரத்தை வெட்டியதும் மஞ்சள் நிறமாக இருக்கும். பின்னர் கருமையாக அது மாறிவிடும். இதன் பழங்களை உண்டு விதைகளை பறவைகள் பரப்புவதன் மூலமாக இது பல இடங்களில் வளரும் சூழல் அமைந்துள்ளது. கொழுப்பு மற்றும் அதனால் ஏற்படும் கற்களை உடைக்கும் சக்தி மாவிலங்க மரப்பட்டைக்கு உண்டு. இது கல்லடைப்பை போக்கும் திறன் கொண்டது. மாவிலங்கப்பட்டையை கட்டிகளின் மீது வைத்து கட்டவும் செய்யலாம். இதனை வட்டமாக வெட்டி அரையாப்பு கட்டியில் வைத்து ஒரு ஈய தகட்டை பொருத்தி கட்டினால் கட்டி அமுங்கும். சில நாட்களுக்கு இருந்து தொல்லை கொடுக்கும் புண்கள் இதனால் குணமடையும். சுமார் 1400 மில்லி நீரில் 170 கிராம் மாவிலங்கப்பட்டை, 65 கிராம் மூக்கிரட்டை கலந்து கொதிக்க வைத்து குடித்து வந்தால் இந்த பிரச்சனைகள் தீரும். பனிக்காலத்தில் ஏற்படும் முகவாத நோயையும் இது தீர்க்கும். மாதவிடாய் காலத்தில் பெண்களுக்கு வயிற்று வலியை ஏற்படுத்தும் சூதக வாயுவை போக்க இதனை மிளகு, வெள்ளை பூண்டுடன் நன்றாக அரைத்து காலை உணவுக்கு முன்பாக சாப்பிடலாம். இதனால் கர்ப்பப்பை கோளாறுகள் கூட அறவே தீரும். மாவிலங்க மரப்பட்டையை அரைத்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் உண்டு வந்தால் பெண்களின் நாள்பட்ட மாதவிலக்கு சீராகும். இம்மரத்தின் வேர்பட்டைகளை அரைத்து சாப்பிட்டால் வண்டு கடிப்பதால் ஏற்படும் வலியை போக்கலாம். இந்த மாவிலங்க மரத்தின் இலைகளும் மருந்துதான். மாவிலங்க இலையுடன் சீரகம், சுக்கு சேர்த்து நீரில் காய்ச்சி குடிக்கலாம். இவ்வாறு செய்தால் செரிமான பிரச்சனைகள், காய்ச்சல், வலி போன்றவை சரியாகும். இது முடக்குவாதத்தையும் குணப்படுத்தும். உள்ளங்காலில் வீக்கம், எரிச்சல் இருந்தால் மாவிலங்க இலைகளை அரைத்து அந்த இடங்களில் தடவலாம். மாவிலங்க மரப்பட்டை 10 கிராம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனுடன் 200 மில்லி நீர் கலந்து கொதிக்க வைக்க வேண்டும். நீர் பாதியாக வற்றிய பிறகு அதனை எடுத்து வடிகட்டி குடிக்க வேண்டும். இவ்வாறு காலை இரவு வேளைகளில் பருகலாம். இவ்வாறு செய்து வந்தால் சுமார் 2 அல்லது 3 மாதங்களில் பித்தப்பையில் இருக்கும் கற்கள் நிரந்தரமாக குணமாவதை காணலாம். சாதாரணமாக நம்ம வாழும் சூழலில் வளரும் மாவிலங்க மரம் நமக்கு தெரியாத பல பயன்களை தன்னகத்தே கொண்டுள்ளது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் இதை தலவிருட்சமாக வச்சு போற்றி பாதுகாத்திருக்கின்ற அந்த நுண்ணிய அறிவு நம்ம முன்னோர்களுக்கு இருந்திருக்குது. வாழ்க வளமுடன்.